ஹலோ மக்களே, இன்னைக்கு ஃபெமின் விளாக்ஸ்ல என்ன வீடியோ பார்க்க போறேன்னா, எங்களோட ஒரு சைட்டை பத்தி தான் பார்க்க போறேன். அதாவது கல்ஃப் கண்ட்ரிஸ்ல எல்லாம் திருட்டுக்கு வந்து ரொம்ப கடுமையான சட்டங்கள் இருக்கும். அப்படி கடுமையான சட்டங்கள் இருக்கிற இடத்துல கூட களவாண்டுட்டு போயிடுறாங்க. அதாவது இப்போ பாக்குறீங்களா, இந்த சைட்ல தான் ஒயரெல்லாம் நிறைய வெட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ எல்லா பழைய ஒயரையும் ரிமூவ் பண்ணிட்டு ரீஒயரிங் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம டிபி எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நியூ டிபி நாங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இங்க என்ன ஒர்க் போயிட்டு இருக்குன்னா, டைல் வச்சுட்டு இருக்கோம். டைல் எங்க உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியா தான். மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான் நாங்க வச்சுட்டு இருக்கோம். அங்க இருக்க கேமரா பார்த்து நீங்க கேட்பீங்க, என்னடா இவ்வளவு கேமரா இருந்தா திருடிட்டு போனாங்க அப்படின்னு. இதெல்லாமே டம்மி கேமரா, இன்னும் சப்ளை கொடுக்கல. இந்த வீட்டுக்கு இன்னும் எலக்ட்ரிசிட்டி வரல. இதுதான் நாங்க வச்சிட்டு இருக்க டைல். இந்த டைல் பாத்தீங்கன்னா மேட் இன் இந்தியா. வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பீகார் அண்ணாச்சியும் நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆளும் தான் சேர்ந்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடு வந்து முன்னாடி முசிறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரில உள்ள பீப்புள் வந்து செஞ்சுட்டு பாதியில போட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த வீட்டு ஓனர் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் டிபி. இங்க உள்ள டிபி ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோல நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த டிபி எல்லாத்தையும் தான் திருடிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.5 லட்சம் ரூபாய்க்குள்ள சாதத்தை இங்க வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. டிபி கீழே எல்லாம் உடச்சி விட்டுருக்கேன் எல்லாமே. அப்படி அந்த அளவுக்கு உடச்சி ஒயரெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் ரீஒயரிங் பண்றதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி விட்டுருக்கு. இனி இதெல்லாம் தேய்க்கணும், நம்ம தான் தேய்ச்சி ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்படியே எங்க டைல் வைக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன்ல தான் டைல் வச்சுட்டு இருக்காங்க. முன்னாடி தேய்ச்சி அப்படியே பெயிண்ட் அடிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து டைல் வைக்கிறதுனால இப்போ டைலு இது பண்ணியிருக்காங்க. இங்க வந்து டைலுக்கு வந்து க்ளூல தான் வைப்பாங்க. சிலர் அப்படியே தேய்ச்சிட்டு க்ரௌட்டுக்கும் வைப்பாங்க. இங்க வந்து நாங்க வந்து க்ளூல வைக்கிறோம், ஏன்னா ஆல்ரெடி தேய்ச்சி விட்டு அந்த இடத்துனால. ஸோ என்ன க்ளூனா ராசல் கைமான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த க்ளூவில் வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். இன்றைக்கும் எப்படியும் அவங்க 3 வால் முடிச்சிட்டாங்க. நம்ம ஊர்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எல்லாம் இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபெமின் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.